ஒவ்வொரு தேர்தலிலும் தலைநகர் சென்னையில் வாக்குப்பதிவு சதவீதம் குறைவாகவே பதிவாகி வருகிறது. இந்த முறையும் தமிழ்நாட்டிலேயே குறைவாக பதிவாகி இருப்பது சென்னைதான். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நாகப்பனுடன் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், ஒவ்வொரு முறையும் சென்னையில் வாக்குப்பதிவு குறைவது ஏன்? கடந்த கால தேர்தல் புள்ளி விவரங்கள் என்ன சொல்கின்றன?
வணக்கம் சுரேஷ். முதற்கட்ட நாடாளுமன்ற தேர்தல் நேற்று நாட்டில் இருக்கின்ற நூத்தி இரண்டு மக்களவைத் தொகுதிகளுக்கு நடைபெற்றது. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் நேற்று காலை ஏழு மணி முதல் வாக்குப்பதிவு தொடங்கி மாலை ஆறு மணியோடு நிறைவடைந்தது. ஆறு மணிக்குள்ளாக வாக்குச்சாவடிக்கு வந்தவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டனர். சென்னையை பொறுத்தவரைக்கும் மூன்று மக்களவைத் தொகுதிகள் இருக்கின்றன. தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை. சென்னையை சுற்றி இருக்கின்ற புறநகர் பகுதிகளை உள்ளடக்கி ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர் தொகுதிகள் இருக்கின்றன. சென்னையில் மட்டும் மூவாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு நேற்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. சென்னை நகருடைய மூன்று தொகுதிகளுடைய அதிக வாக்காளர்களை அதிகமாக இருக்கின்ற தொகுதி எது என்று பார்த்தால் தென் சென்னையாக இருக்கிறது. தென் சென்னையை பொறுத்தவரை மொத்தம் இருபது லட்சத்து இருபத்தி மூணாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு வாக்காளர்கள் இருக்கிறார்கள். வடசென்னை மக்களவைத் தொகுதியில் பதினான்கு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நான்கு வாக்காளர்கள் இருக்கிறார்கள். மத்திய சென்னையில் பதிமூணு லட்சத்து ஐம்பதாயிரத்தி நூத்தி அறுபத்தோரு வாக்காளர்கள் இருக்கிறார்கள். கடந்த மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலிலே வடசென்னையிலே அறுபத்தி நான்கு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தன. ஆனால் இப்பொழுது நேற்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் பார்த்தால் வடசென்னையில் அறுபது புள்ளி ஒன்று மூணு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. கிட்டத்தட்ட நான்கு சதவீத வாக்குகள் இங்கு சரிந்திருப்பதை குறைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. தென் சென்னையில் மிகவும் குறைவாக ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்குப்பதிவு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் நடந்தது. இந்த தேர்தலில் அதைவிட குறைந்திருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் ஐம்பத்தி நான்கு புள்ளி இரண்டு ஏழு சதவீத வாக்குகளை தென் சென்னையில் பதிவாகி இருக்கின்றன. இதிலும் பார்த்தால் கடந்த தேர்தலோடு ஒப்பிடும்போது தென் சென்னை தொகுதியில் நான்கு சதவீத வாக்குகள் சராசரியாக சரிந்திருப்பதை பார்க்க முடிகிறது. மத்திய சென்னையில் கடந்த மக்களவைத் தேர்தலில் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஏழு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தன. ஆனால் நேற்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பார்த்தால் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது ஒன்று சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இங்கேயும் சராசரியாக நான்கு சதவீத வாக்குகள் கடந்த தேர்தலுடன் ஒப்பிடும்போது சரிந்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே எழுபத்தி இரண்டு புள்ளி நான்கு நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்ததாக நேற்று மாலை ஏழு மணி நிலவரப்படி தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. ஆனால் நள்ளிரவில் அறுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. சென்னை மட்டும் ஏன் தொடர்ந்து குறைந்து வருகிறது? அதுவும் கடந்த தேர்தலோடு நான்கு சதவீத வாக்குகள் இந்த தேர்தலில் சரிந்திருப்பதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும்போது மற்ற, அதாவது கடந்த ஐந்தாறு தேர்தல்களில் இருக்கின்ற புள்ளி விவரங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
சென்னை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பதினாறு சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கின்றன, மூன்று மக்களவை தொகுதிகள் இருக்கின்றன. இதுவரை நடந்து முடிந்த தேர்தல்கள் என்று பார்த்தாலே கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்தை தொடாமல் ஐம்பது சதவீதத்தை தாண்டி அங்கு வாக்குப்பதிவு தொடர்ந்து நடைபெற்று வருவதுதான் கடந்த கால தேர்தலுடைய புள்ளி விவரங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் சென்னையில் பொறுத்தவரைக்கும் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியிருந்தன. அதே ஆண்டில் நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் மேயருக்கான வாக்குப்பதிவில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியிருந்தன. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலிலே சென்னை மண்டலம், மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை என்ற மூன்று தொகுதிகளும் சேர்த்து மொத்தமாக அறுபத்தி ஒன்னு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருந்தன. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் சென்னையில் அறுபது புள்ளி நான்கு ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் சென்னை மண்டலத்தை பொறுத்தவரையில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலில் பார்த்தால் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. மொத்தமாக பார்த்தால் இப்பொழுது பார்க்கிற போதும் கூட கிட்டத்தட்ட நமக்கு ஐம்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் என்ற அளவிலே இருந்தன. இப்பொழுது பார்க்கும்போது மொத்தமாக சராசரியாக ஐம்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் என்றுதான் இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக ஆறு ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சென்னையினுடைய வாக்குப்பதிவு இப்போதுமே அறுபது சதவீதத்தை கூட தொடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி நாலு இந்த அளவிலேயே தொடர்ந்து இருந்து வருகிறது. இதற்கான காரணங்களாக என்ன இருக்கின்றன என்று பார்க்கிற போது, கொரோனா முதல் அலை ஊரடங்கின் போது சென்னையில் இருந்து வெளியூர் சென்றவர்கள் பெரும்பாலானவர்கள் திரும்பி வந்தார்கள். இரண்டாவது அலை கடுமையான பாதிப்பை ஏற்படுத்திய போதும் அதிகமானவர்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றார்கள். அவர்கள் பெரும்பாலானவர்கள் திரும்பி வரவில்லை என்றும் அவர்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எனப்படும் வீடுகளில் இருந்து வேலை பார்க்கும் திட்டத்திலேயே பல பேர் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது கணிசமான ஒரு குறைவான காரணமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நடுத்தர வர்க்கத்தினர் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில் நகரத்தில் வாழ்வது சிரமம் என்று சொந்த ஊர்களுக்கு புலம்பெயர்ந்து சென்று விட்டதாக, அதாவது தாயகம் திரும்பியதைப் போலவே அவர்கள் சொந்த ஊருக்கு சென்று விட்டதாக சொல்லப்படுகிறது. இன்னும் சில பேர் புலம்பெயர்ந்து சென்றவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் சாதாரண பாமர மக்கள் அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள், ஆனால் மேல்தட்டு மக்கள் ஓட்டு போடுவதற்கு ஆர்வம் காட்டவில்லை என்று சொல்லப்படுகிறது. அரசியல் நடக்கின்ற ஊழல், முறைகேடுகள், யாருக்கு ஓட்டு போடுவது, இந்த ஓட்டு போட்டு என்ன ஆகப் போகிறது என்ற விரக்தியான மனநிலையே சென்னை மக்கள் அதிகம் பிரதிபலிப்பதாக கூறப்படுகிறது. எப்படி இருந்தாலும் இங்கே ஐம்பத்தி ஆறு சதவீத மக்கள் வாக்குப்பதிவு செய்து தங்களுடைய பிரதிநிதிகளை தேர்வு செய்து இருப்பது என்பது கவலைக்குரியதாக இருக்கிறது. தொடர்ந்து தேர்தல் ஆணையம் நிறைய விழிப்புணர்வு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்ற நிலையில் நூறு சதவீத வாக்குப்பதிவு சாத்தியம் இல்லை என்றாலும் கூட ஒரு அறுபது சதவீதத்தை கூட தொட முடியாத நிலையில் தமிழகத்தினுடைய தலைநகரம் இப்படி வாக்குப்பதிவில் மந்தமான நிலையை, சரிவை சந்தித்திருப்பது இன்னும் இங்கே விழிப்புணர்வு அதிகம் ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்ற ஒரு நெருக்கடியையும் அவசியத்தையும் உணர்த்துவதாக இருக்கிறது. சுரேஷ்.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி நாகப்பன்.